ஜெகதலா பேரூராட்சிக்குட்பட்ட பதினொன்றாவது வார்டு மக்களுக்கு எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என கூறி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர் நீலகிரி மாவட்டம் ஜெகதலா பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினொன்றாவது வார்டு பகுதியில் இதுவரை எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை எனவும் வார்டு உறுப்பினர் பொதுமக்கள் குறைகளை செவி கேட்பதில்லை எனவும் பொதுமக்கள் தங்களது வார்டில் எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்யாமல் ஜெகதலா பேரூராட்சி நிர்வாகம் மெத்தன போக்காக இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் இந்நிலையில் அப்பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மனு அளித்தனர் இதனை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அப்பகுதி மக்கள் ஜெகதலா பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினொன்றாவது வார்டு பகுதி மக்களுக்கு எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை எனவும் இதுகுறித்து வார்டு உறுப்பினரிடம் தெரிவித்தாலும் இதனால் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டிப்பின் வகையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருந்தனர் பதினோராவது வார்டிலிருந்து வரோம் வசட்டி பள்ளம் பிளஸ் லைன் ரெண்டு இடத்துல இருந்து நாங்க வந்திருக்கோம் எங்களுக்கு கவுன்சிலரு பிரசிடென்ட் எல்லாம் வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எங்களுடைய நடைப்பாத்தை எதுவும் அமைச்சு கொடுக்கல ஐ மாதம் லைட்டெல்லாம் வந்திருக்கு ஆனால் அது இன்ன வரைக்கும் எரியல மூணு மாதம் ஆயிடுச்சு அது போட்டு இன்ன வரைக்கும் எரியல அதை கேட்டால் இன்னைக்கு நாளைக்குன்னு நாட்கள் கடத்துறாங்க பின்னா நடப்பாதைக்கு எல்லாம் டெண்டர் விட்டாச்சு இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வரும் சைன் பண்ணணும் இப்படியே மூணு கடத்திட்டு கடத்திட்டுருக்காங்க எப்போ வரும்னு கேட்டால் விரைவில் வரும்ன்ற பதில் தான் வருது அது எப்போ விரைவில் வருமோ அது எங்களுக்கு சொல்ல சொல்லுங்கள் ரெண்டாவது வந்துட்டு குடிநீர் அங்கங்கே எங்களுக்கு குடிநீர் வசதி கிடையாது அதையும் வந்து கரெக்டாக பஞ்சாப்டாக எதுவும் பார்க்குறது கிடையாது அதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் கழிநீர் கழிவு நீர் கால்வாய் கட்டுறது இல்ல அதையும் கட்டி கொடுக்கணும் தண்ணி அங்கங்க போயிட்டு இருக்குது எல்லாருக்கும் சிக்க அந்த மாதிரி எல்லாம் வருது இதெல்லாம் பஞ்சாயத்து போர்டு பொறுப்பெடுத்து செஞ்சு கொடுக்கணும் ரெண்டாவது வந்து நாங்க எட்நூத்தி ஐம்பது ஓட்டு இருக்குது எங்க ஊர்ல நாங்க இந்த வாரம் எலக்ஷனே நாங்க புறக்கணிக்கிறோம் எல்லா மக்களும் நாங்க ஒண்ணு சேர்ந்துட்டோம் இது அடிப்படை வசதிகள் எதுவும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கட்டா நாங்க ஓட்டு புறக்கணிக்க போறோம் அதை அதுக்கு நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோம் மட்டும் கொடுத்தாச்சு இந்த அழைப்பு வச்சிருக்கோம் அவ்வளவுதான் பேருக்கு என் பேர் லக்ஷ்மி லிங்கன்